ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முக்கியமான சமூக கேள்வி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவற்றில் மக்கள் நீதிமன்றத்தை குறிக்கும் அமைப்பு எது? இவற்றில் மக்கள் நீதிமன்றத்தை குறிக்கும் அமைப்பு எது? சரியான விடை லோக் அதாலத். அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி எட்டு எந்த வகையான கல்வியை அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் தடை செய்யப்பட்டுள்ளது? அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி எட்டு எந்த வகையான கல்வியை அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் தடை செய்யப்பட்டுள்ளது? சரியான விடை சமய போதனைகள். போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சரியான விடை இரண்டாயிரத்தி பனிரெண்டு. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழு. பிரவாசி பாரதிய தினம். பிரவாசி பாரதிய தினம். சரியான விடை ஜனவரி ஒன்பது. என்ஆர்ஐ என்பதன் விரிவாக்கம். என்ஆர்ஐ என்பதன் விரிவாக்கம். சரியான விடை நான் ரெசிடென்ட் இந்தியன். இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள மொழிகளின் எண்ணிக்கை. இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள மொழிகளின் எண்ணிக்கை. சரியான விடை இருபத்தி ரெண்டு மொழிகள். தமிழ்நாடு சட்டமன்றம் அமைந்துள்ள இடம் எது? தமிழ்நாடு சட்டமன்றம் அமைந்துள்ள இடம் எது? சரியான விடை சென்னை. கூற்று ஒன்று, ஆளுநராக பதவியேற்க முப்பது வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். கூற்று இரண்டு, அவர் பாராளுமன்றம் அல்லது மாநில சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருத்தல் வேண்டும். சரியான விடை கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டும் தவறு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்குவது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்குவது. சரியான விடை ஒற்றை குடியுரிமை. சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வயது. சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வயது. சரியான விடை இருபத்தைந்து. நமது நாட்டில் எத்தனை வகை அரசாங்க முறை செயல்படுகிறது? நமது நாட்டில் எத்தனை வகை அரசாங்க முறை செயல்படுகிறது? சரியான விடை இரண்டு. இந்திய பொருளாதாரம் ஒரு. இந்திய பொருளாதாரம் ஒரு. சரியான விடை கலப்பு பொருளாதாரம்.
விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வதை எவ்வாறு கூறலாம்? விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வதை எவ்வாறு கூறலாம்? சரியான விடை பணவாட்டம். பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுத்தப்படுகிறது என்று கூறியவர். பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுத்தப்படுகிறது என கூறியவர். சரியான விடை சர் ஜான் ஹிக்ஸ். கற்றல் படைப்பாற்றலை ஏற்படுத்தும். படைப்பாற்றல் சிந்தனையை தூண்டும். சிந்தனை அறிவாற்றலை அளிக்கும். அறிவாற்றல் உங்களை சிறந்தவராக்கும் என்ற கூற்றை கூறியவர். சரியான விடை ஏ பி ஜே அப்துல் கலாம். ஆஸ்திரேலியாவில் உள்ள புல்வெளிகள் எது? ஆஸ்திரேலியாவில் உள்ள புல்வெளிகள் எது? சரியான விடை டவுன்ஸ். ஆஸ்திரேலியாவின் தலைநகரம். ஆஸ்திரேலியாவின் தலைநகரம். சரியான விடை கான்பேரா. பொருத்தம் இல்லாதது எது? பொருத்தம் இல்லாதது எது? சரியான விடை பஜாஜ் ஆட்டோ. தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம். தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம். சரியான விடை புதுடெல்லி. ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் தேர்ந்தெடுக்கவும். இமிகிரேஷன். ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இமிகிரேஷன். சரியான விடை குடியேற்றம். ஐக்கிய நாடு சபையின் சர்வதேச இடப்பெயர்வு அறிக்கை. ஐக்கிய நாடு சபையின் சர்வதேச இடப்பெயர்வு அறிக்கை. சரியான விடை இரண்டாயிரத்தி பதினேழு. காற்றின் வேகத்தை அளக்க பயன்படும் கருவி. காற்றின் வேகத்தை அளக்க பயன்படும் கருவி. சரியான விடை அனிமோமீட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் வீடியோக்களுக்கு Namathu Arivu சேனலை Subscribe பண்ணுங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.